Brother good morning.
Good morning sister. Om Shanti.
Om Shanti. சந்தோஷமா இருக்கீங்களா?
குசி குசியா இருக்கேன் சிஸ்டர், மகிழ்ச்சியா இருக்கேன்.
Very good. ம் அப்பாவோட அப்பாவோட மகா வாக்கியங்களை கேட்போம்.
சரி, இன்னைக்கு முரளி வாசிக்கலாம். ம்.
அதற்கான தேதி இருபத்தி மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, காலை முரளி, பாப்தாதா மதுபன்.
ம்.
ஓம் சாந்தி. இனிமையான குழந்தைகளே, இந்த கரையிலிருந்து அந்த கரைக்கு அழைத்து செல்ல உங்களுக்கு படகோட்டி கிடைத்துள்ளார். உங்களுடைய கால்கள் இப்போது இந்த பழைய உலகத்தில் இல்லை, உங்களுடைய நங்கூரம் எடுக்கப்பட்டு விட்டது.
ம்.
So welcome to excellent boat man the great Shivbaba.
<laughs> ம்.
படகோட்டியா வந்திருக்காரு அப்பா அன்னைக்கு.
ம்.
ஆ
படகோட்டி வந்திருக்காரு.
ம்
கலியுக கரையில இருந்து சத்தியுக கரைக்கு அழைச்சிட்டு போறதுக்காக வந்திருக்காரு. உங்களுடைய நங்கூரம் இருக்கு இல்லையா, அது இந்த பழைய உலகத்துல இருந்து எடுக்கப்பட்டாச்சு. இப்ப உங்க படகு பயணம் செய்துட்டு இருக்குது. அங்க கால்கள்னு சொல்லிட்டு இருக்குது புத்திங்கிற கால். புத்திங்கிற காலு இப்ப இந்த கலியுக பக்கமா, பழைய உலகத்தின் பக்கமா இல்ல புது உலகத்தின் பக்கமா அந்த புத்தி நினைவு யாத்திரையில இருக்குது, பயணத்துல இருக்குது அப்படிங்கிறதுக்காக அதை சொல்லி. Okay sister.
அப்பா கேள்வி கேட்குறாங்க, மந்திரவாதி பாபாவின் அதிசயமான மந்திரம் என்ன? அதை வேறு யாரும் செய்ய முடியாது.
ம்.
சோழிக்கு சமமான ஆத்மாவை வைரத்திற்கு சமமாக மாற்றுவது, தோட்டக்காரனாக ஆகி முட்களை மலராக்கி விடுவது, இது மிகவும் அதிசயமான மந்திரமாகும். இதை ஒரு மந்திரவாதியான பாபா மட்டும்தான் செய்கின்றார், வேறு யாரும் அல்ல.
ம்.
மனிதர்கள் பணம் சம்பாதித்தற்கு சம்பாதிப்பதற்கு மட்டுமே மந்திரவாதி என்று சொல்லிக் கொள்கிறார்கள். ஆனால் பாபாவை போல் மந்திரம் செய்ய முடியாது.
ம்.
அவரே மந்திரம் செய்ய முடியாதுன்னு.
ஆமா, மந்திரவாதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன மந்திரம் செய்யறாரு அப்படின்னா, ஹம், ப- அதாவது அந்த பதித்தர்களை பாவனம் செய்யக்கூடியவர் மாதிரி இப்ப சொல்றாரு. அந்த வைரத்துக்கு சோழிக்கு சமமானவர்களை எல்லாரும் வைரத்துக்கு சமமாக்கக்கூடிய மந்திரம் செய்யறேன் அப்படின்னு சொல்றாரு. முற்களை எல்லாம் மலரா மாத்தக்கூடிய சேவை செய்யறேன் அப்படின்னு சொல்றாரு. இதைத்தான் மந்திரம்னு சொல்றாரு. எந்த மந்திரத்தை கொடுத்து இப்படி மாத்துறாரு? மன்மனா பவா அப்படிங்கிற மந்திரத்தை கொடுத்து மாத்துறாரு. அதனாலதான் பாபா மந்திரவாதி அப்படின்னு சொல்றாரு. ம் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மந்திரவாதிகள், மனிதர்களை மந்திரவாதிகள் சொல்றாங்க இல்லையா, அவங்க காசுக்காக அந்த மாதிரி மந்திரம் செய்யறவங்களா இருக்காங்க. ஆனா தந்தையை போல மந்திரம் யாரும் செய்ய முடியாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. Okay sir.
ஓம் சாந்தி. முழு சிருஷ்டி சக்கரத்தில் அல்லது நாடகத்தில் பாபா ஒரு முறைதான் வருகிறார். வேறு எந்த சத்சங்கம் போன்றவற்றிலும் இப்படி புரிந்து கொள்ள மாட்டார்கள்.
ம்.
அந்த கதை சொல்லக்கூடிய தந்தையும் அந்த கதை சொல்லக்கூடிய தந்தையும் அல்ல, அந்த குழந்தைகளும் அல்ல. உண்மையில் அவர்கள் பின்பற்றுபவர்களும் அல்ல.
ம்.
இங்கே நீங்கள் குழந்தைகளாகவும் இருக்கிறீர்கள், மாணவர்களாகவும் இருக்கிறீர்கள் மற்றும் சிஷ்யர்களாகவும் இருக்கிறீர்கள். பாபா குழந்தைகளோட குழந்தைகளை தன்னோடு அழைத்து செல்வார்.
ம்.
தந்தை செல்கின்றார் என்றால் குழந்தைகளும் கூட மோசமான உலகத்தில் இருந்து தங்களுடைய மலர் போன்ற உலகத்திற்கு சென்று ராஜ்யம் செய்வார்கள். இது குழந்தைகளாகிய உங்களுடைய புத்தியில் வர வேண்டும்.
ம்.
இந்த சரீரத்திற்குள் இருக்கின்ற ஆத்மா குஷியாகின்றது. உங்களுடைய ஆத்மா மிகவும் குஷி அடைய வேண்டும். எல்லையற்ற தந்தை வந்துள்ளார், அவர் அனைவருக்கும் தந்தையாக இருக்கின்றார்.
ம்.
இந்த புரிதலும் குழந்தைகளாக உங்களுக்கு மட்டும்தான் இருக்கின்றது.
ம். அந்த பக்தி மார்க்கத்தை சத்சங்கம்லாம் செய்யறாங்க அப்படின்னா அவங்கள ஒருபோதும் தந்தைன்னு சொல்ல முடியாது, ஆஹ் பின்பற்றவர்கள் அப்படின்னு சொல்ல முடியாது அப்படிங்கிறத சொல்றாரு. ம், தந்தை இங்க பாருங்க, தந்தையாவும் இருக்கேன், ஆசிரியராகவும் இருக்கேன், சத்குருவாவும் இருக்கேன். ஒருபோதும் இப்படி அவங்க சொல்ல முடியாது. அந்த பக்தி மார்க்கத்தின் குருமார்கள் அவங்களெல்லாம் அப்படி சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றாரு. ஆனா நீங்க இங்க யாரா இருக்கீங்க? குழந்தைகளா இருக்கீங்க, ஆசிரியரா இருக்கீங்க, சிஷ்யர்களா இருக்கீங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த விஷயமும் உங்களுக்கு நல்ல விதத்துல தாரணையா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. Okay sister.
அப்பா சொல்றாங்க, ராவணன் உங்களை எவ்வளவு முட்டாள்களாக்கி விட்டான்.
ம்.
பாபா வந்து புத்திசாலிகளாக மாற்றுகிறார். முழு உலகத்தின் மீது ராஜ்யம் செய்ய தகுதியாக அந்த அளவிற்கு புத்திசாலிகளாக மாற்றுகிறார்.
ம்.
இந்த மாணவ வாழ்க்கையும் கூட பகவான் வந்து படிப்பிக்கும் போது ஒரு முறைதான் கிடைக்கிறது. இது உங்களுடைய புத்தியில் இருக்கிறது.
ம்.
மற்றபடி யார் தங்களுடைய வேலை தொழில் போன்றவற்றில் மாட்டிக்கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஒருபோதும் பகவான் படிப்பிக்கின்றார் என்பது புத்தியில் வர முடியாது.
ம். ம்.
அவர்களுக்கு தங்களுடைய தொழில் போன்றவைதான் நினைவு வருகிறது. எனவே பகவான் நமக்கு படிப்பிக்கின்றார் என்ற குழந்தைகளை நீங்கள் தெரிந்திருக்கும் போது எவ்வளவு மகிழ்ச்சி இருக்க வேண்டும்.
ம்.
மற்றவர் அனைவரும் ஒரு பைசாவிற்கு ஒப்பானவர்களின் குழந்தைகளாவார்.
ம்.
நீங்கள் பகவானுடைய குழந்தைகளாக ஆகியுள்ளீர்கள்.
ம். ராவணன் உங்களை எந்த அளவுக்கு முட்டாளாக்கி வச்சிருக்கான் பாருங்க அப்படின்னு சொல்றாரு. அதான் தந்தையை பாருங்க, உங்களுக்கு ம் எவ்வளவு ஆஸ்தியை கொடுக்குறேன், அப்ப எந்த விஷயத்தையும் அந்த ராவணன் ஆஹ் உங்களை புரிஞ்சுக்க விடுறதில்ல அப்படிங்கிறது மாதிரி சொல்லியிருக்காங்க. Okay sister.
குழந்தைகள்,
ம்.
பாபா எங்களுக்கு முரளி நன்றாக புரிந்து கொள்ள முடிவதில்லை என்று சொல்கிறார்கள். அட, முரளி என்ன கஷ்டமானதா என்ன?
ம்.
பக்தியில் சாது சன்னியாசிகளிடம் சென்று நாங்கள் ஈஸ்வரனை எப்படி அடைவது என்று கேட்பதை போல் இருக்கிறது.
ம்.
ஆனால் அவர்கள் தெரிந்திருக்கவில்லை. பகவானை நினைவு செய்யுங்கள் என்று மட்டும் விரலால் சமிக்கை காட்டுவார்கள். அவ்வளவுதான், குஷியாகி விடுகிறீர்கள்.
ம். ம்.
அவர் யார் என்பதை உலகத்தில் யாரும் தெரிந்திருக்கவில்லை. தங்களுடைய தந்தையை யாரும் தெரிந்திருக்கவில்லை. இந்த நாடகமே அப்படித்தான் உருவாக்கப்பட்டுள்ளது. இருந்தாலும் மறந்து விடுவார்கள்.
ம்.
உங்களில் கூட அனைவரும் பாபா மற்றும் படைப்பை தெரிந்திருக்கவில்லை.
ம். அவங்களுக்கு படைப்பை பத்தியும் தெரியாது, படைப்பவரை பத்தியும் தெரியாது. ஆனா இப்ப நீங்க ரெண்டு விஷயத்தையும் தெரிஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்றாரு. அவங்க பகவானை நினைவு செய்யுங்கன்னு மேல மட்டும் கையை காட்டுவாங்க, ஆனா விஷயம் தெரியாது அவங்களுக்கு அப்படிங்கிறாரு. அவங்களுக்கு தந்தையை பத்தின அறிமுகமே தெரியாது இல்லையா, படைப்பவரை பத்தியே தெரியாது இல்லையா? அப்ப தந்தை யாரு, எப்படிப்பட்டவரா இருக்காரு, எப்படி நினைவு செய்யணும், எந்த விஷயமும் சொல்லித் தர மாட்டாங்க. சும்மா மேல இருக்காரு, மேல நினைவு செய்யுங்கன்னு கையை மட்டும் காட்டுவாங்க அப்படிங்கிறத சொல்றாரு. Okay sister.
பாபா படகோட்டியாகவும் இருக்கின்றார் என்றால் தோட்டக்காரராகவும் இருக்கின்றார். முட்களை மலராக மாற்றுகிறார். அவரை போல் முட்களை மலராக்கும் தோட்டக்காரர் வேறு யாரும் இல்லை. இந்த மந்திரம் குறைந்ததா என்ன? சோழி போன்ற ஆத்மாவை வைரத்திற்கு சமமாக மாற்றுகிறார். இன்றைக்கு நிறைய மந்திரவாதிகள் வந்து விட்டார்கள். இது ஏமாற்றுக்கார உலகம். பாபா சத்குருவாக இருக்கின்றார். சத்குரு அழிவற்றவர் என்றும் சொல்கிறார்கள். மிகவும் ஈடுபாட்டோடு சொல்கிறார்கள். எப்போது தாங்களாகவே சத்குரு ஒருவர்தான் என்று சொல்கிறார்களோ அனைவருக்கும் சத்கதி வழங்கும் வல்லர் ஒருவர்தான் என்று சொல்கிறார்கள்.
ம்.
பிறகு தங்களை ஏன் குரு என்று சொல்லிக் கொள்ள வேண்டும்? அவர்களும் எதையும் புரிந்து கொள்வதில்லை, மக்களும் எதையும் புரிந்து கொள்வதில்லை.
ம்.
இந்த பழைய உலகத்தில் என்னதான் வைக்கப்பட்டுள்ளது? தந்தை புதிய வீட்டை உருவாக்குகிறார் என்று குழந்தைகளுக்கு தெரிகிறது என்றால் புதிய வீட்டை வெறுப்பவர்கள் மற்றும் பழைய வீட்டின் மீது அன்பு வைப்பவர்கள் யார் இருப்பார்கள்?
ம். அந்த குருமார்களை பாருங்க, ஆஹ் தந்தை படகோட்டியாவும் இருக்காரு, அடுத்து முற்களை மலராக்கக்கூடியவராகவும் இருக்கார். மந்திரம் ஆஹ் எந்த மாதிரி மந்திரம் செய்யறாரு? முற்களை எல்லாம் மலரா மாத்தக்கூடிய மந்திரம், சோழிக்கு சமமான ஆத்மாக்களை எல்லாம் வைரத்துக்கு சமமாக மாத்தக்கூடிய மந்திரம் செய்யறாரு. அப்ப இவரை மந்திரவாதின்னு சொல்றதுல ஒரு நியாயம் இருக்குது. அவங்கெல்லாம் பாருங்க மந்திரவாதிகள்னு சொல்றாங்க, உம் மந்திர மாயாஜாலம் செய்துட்டு உம் அதாவது பாவ காரியங்கள் செய்துட்டு இருக்காங்க. அப்ப இவங்களை எப்படி ஆஹ் மொத்தமாவே இது ஒரு ஏமாற்றுக்கார உலகமா இருக்குது, மனிதர்கள் பூரா இப்படி மோசமானவர்களா ஆயிருக்காங்க அப்படின்னு சொன்னாரு. அடுத்து என்ன சிஸ்டர் சொன்னாரு?
புத்தியில வந்து புதிய வீடு தான் நினைவு இருக்கணும். பழைய வீட்டை வெறுப்பவர்கள் புதிய வீட்டின் மீது அன்பு வைப்பவர்கள் யார் இருப்பார்கள் புதிய வீடு உல உருவாக்கிட்டு இருக்கும்போது அப்படின்னு சொல்லி கேட்டாரு.
ம்.
அப்புறம் குரு பத்தி சொன்னாரு.
ஓகே சரி.
தங்களை ஏன் குருன்னு சொல்லிக்கணும்னு சொன்னாரு.
ம்.
பாபா உங்களுக்கு நினைவு இருக்க வேண்டுமா தான் சொன்னாரு.
Okay sister.
Baba நமக்காக புதிய உலகத்தை உருவாக்கி இருக்கிறான்னு சொன்னார். அந்த புதிய உலகத்திற்கு சத்தியுகம், ஹெவன், பாரடைஸ், வைகுண்டம் போன்றவை ஆகும்.
ம். ம்.
உங்களுடைய புத்தி இப்போது சத் பழைய உலகத்திலிருந்து நீங்கி விட்டது என்றால் பழைய உலகத்தில் துக்கமே துக்கம். இதனுடைய பெயர் ந நரகம், முட்களின் காடு, மோசமான நரகம், கம்சபுரி என்பன ஆகும். அர்த்தத்தையும் யாரும் தெரிந்திருக்கவில்லை. கல்புத்தி அல்லவா? பாரதத்தின் நிலை என்னவாக ஆகிவிட்டது பாருங்கள். இந்த சமயத்தில் அனைவருக்கும் கல்புத்தி உடையவர்களாக அனைவரும் கல்புத்தி உடையவர்களாக இருக்கிறார்கள் என்று பாபா கூறுகிறார்.
ம். இது மொ
சத்தியுகத்தில் தங்க புத்தி உடையவர்கள் ராஜாராணி எப்படியோ அப்படியும் பிரஜைகள் ஆவார்கள்.
ம். இது கம்சபுரியா இருக்குது, நீங்க போக போறது வைகுண்டபுரியா இருக்குது. இங்க எப்படி ராஜாக்கள் ராணிகள் இருக்காங்க அப்படின்றத பாருங்க அப்படின்னு சத்தியவத்தை சொல்றாரு. அங்க எப்படி ராஜாக்கள் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி பிரஜைகள் இருப்பாங்க, தங்க புத்தி உடையவர்களா இருப்பாங்க. ஆனா இங்க பாருங்க, உம் மொத்தமா கலியுகமா இருக்குது. இங்க எப்படி ராஜாக்கள் இருக்காங்க, அரசாட்சி செய்யக்கூடியவங்க எப்படி இருக்காங்கன்னு பாருங்க, தமோ பிரதானமா இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. Okay sister.
உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் பாபா என்பது குழந்தைகளாகிய உங்களுடைய புத்தியில் நினைவு இருக்க வேண்டும். பிறகு இரண்டாவது உயர்ந்தவர் யார்? பிரம்மா, விஷ்ணு, சங்கருக்கு எந்த உயர்வும் இல்லை. சங்கருக்கு ஆடை போன்றவைகளை எப்படி உருவாக்கி விட்டார்கள்? அவர் பாங்கு குடிக்கிறார், ஊமத்தை போதை வஸ்து சாப்பிடுகிறார் என்று சொல்லிவிடுகிறார்கள். இது அவமரியாதை அல்லவா?
ம்.
இந்த விஷயங்கள் நடப்பதே இல்லை. தங்களுடைய தர்மத்தையே மறந்தவர்களாக இருக்கிறார்கள். தங்களுடைய தேவதைகளை என்னவெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், எவ்வளவு அவமரியாதை செய்கிறார்கள். அதனால் பாபா கூறுகிறார், என்னையும் அவமரியாதை செய்வதோடு சங்கருக்கும் பிரம்மாவிற்கும் அவமரியாதை செய்கிறார்கள்.
ம்.
விஷ்ணுவிற்கு அவமரியாதை நடப்பது இல்லை.
ம். அதாவது முதல்ல உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் பாபா பரமாத்மா சிவனா இருக்காரு. ம் ரெண்டாவது உயர்ந்தவர்கள் யாரா இருக்காங்க? இந்த பிரம்மா விஷ்ணு சங்கரரா இருக்காங்க அப்படிங்கறது மாதிரி சொல்றாங்க. அப்ப எல்லாரையும் நிந்தனை செய்துட்டாங்க அப்படிங்கிறத சொல்றாரு. ம் சங்கரரை பாருங்க, ஊமத்தங்காயை சாப்பிட்டாரு, பாங்கு போன்ற போதை வஸ்துக்களை சாப்பிட்டுட்டு இருந்தார். அவருடைய ஆடையை பாருங்க, இந்த மாதிரி புலித்தோல் அடைஞ்சிட்டு கழுத்துல பாம்பு போட்டுட்டு இருக்காரு. அந்த மாதிரிலாம் சொல்லி நிந்தனை செய்துட்டாங்க. சங்கரருக்கும் நிந்தனை செய்துட்டாங்க அப்படிங்கிறத சொல்றாரு. ம் பிரம்மாவையும் நிந்தனை செய்துட்டாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அடுத்து விஷ்ணுவுக்கும் ஒருபோதும் நிந்தனை செய்யறதில்ல அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. விஷ்ணு யாருன்னு அடுத்து சொல்லுவாரு. வாசிங்க.
ஏனென்றால் விஷ்ணு தான் ராதாகிருஷ்ணர் ஆவார்.
ம்.
கிருஷ்ணர் சிறிய குழந்தை எனும்போது மகாத்மாக்களை விடவும் உயர்ந்தவர் என்று பாடப்படுகிறது.
ம்.
இந்த பிரம்மா கடைசியில் சந்நியாசம் செய்கின்றார். அவர் சிறிய குழந்தை, தூய்மையாகவே இருக்கின்றார். பாவம் போன்றவற்றை தெரிந்திருக்கவே இல்லை. எனவே உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் சிவபாபா இருந்தாலும் பிரஜாபிதா பிரம்மா எங்கே இருக்க வேண்டும் என்பது பாவம் அவர்களுக்கு தெரியவில்லை. பிரஜாபிதா பிரம்மாவை சரீரமுடையவராகவும் காட்டுகிறார்கள். அஜ்மீரில் அவருடைய கோயில் இருக்கிறது. பிரம்மாவிற்கு தாடி மீசை வைத்து காட்டுகிறார்கள். சங்கர் அல்லது விஷ்ணுவிற்கு வைப்பதில்லை. எனவே இது புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும்.
ம். விஷ்ணுக்கு ஏன் அந்த நிந்தனை செய்யறது இல்லைன்னா, ம் ராதாகிருஷ்ணனுடைய இணைந்த ரூபமா இருக்காங்க, அதைத்தான் விஷ்ணுவா காமிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. அவங்க சத்தியுகத்தில் இளவரசன் இளவரசியா இருந்தவங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த பிரம்மாவை பாருங்க, ம் ஆஹ் சூட்சும வதனவாசின்னு ஒரு பக்கம் சொல்லியிருக்காங்க. அப்புறம் அஜ்மீர்ல கோயிலும் அமைச்சிருக்காங்க, அதுல தாடி மீசையெல்லாம் அமைச்சிருக்காங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. Okay sister.
இந்த சமயத்தில் பிரம்மாவிற்கு எவ்வளவு குழந்தைகள் இருக்கிறார்கள்? பிரஜாபிதா பிரம்மா குமார் குமாரிகள் இவ்வளவு அதிகமானோர் இருக்கிறார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது என்றால் கண்டிப்பாக பிரஜாபிதா பிரம்மா இருப்பார் அல்லவா?
ம்.
உயிருள்ளவராக இருக்கிறார் என்றால் கண்டிப்பாக ஏதாவது செய்து கொண்டிருப்பார். பிரஜாபிதா பிரம்மா குழந்தைகளை மட்டும் உருவாக்குகிறாரா அல்லது வேறு எதையும் செய்கிறாரா? ஆதி தேவன் பிரம்மா, ஆதி தேவி சரஸ்வதி என்று சொல்கிறார்கள்.
ம்.
ஆனால் அவர்களுடைய நடிப்பு என்ன என்பது யாருக்கும் தெரியவில்லை.
ம்.
படைப்பவர் என்றால் கண்டிப்பாக இங்கே இருந்துவிட்டு சென்றிருப்பார். கண்டிப்பாக பிராமணர்களை சிவபாபா தத்தெடுப்பார். இல்லை என்றால் பிரம்மா எங்கிருந்து வந்தார்? இவை புதிய விஷயங்கள் அல்லவா? எதுவரை பாபா வரவில்லையோ அதுவரை யாரும் தெரிந்து கொள்ள முடியாது.
ம்.
யாருக்கு என்ன நடிப்போ அதையே நடிக்கிறார்கள்.
ம்.
ஆதிதேவன் பிரம்மா, ஆதிதேவி சரஸ்வதி அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷயமும் யாருக்கும் தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. பிரம்மாவுக்கு என்ன பார்ட் இருக்குது, ம் பிரஜாபிதா அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னாலும் விஷயம் என்ன, அவர் பிரஜைகளுக்கு பிதாவா இருக்கார் அப்படிங்கும்போது அவர் சூட்சும வதனத்திலயா இருப்பார், இங்க தானே இருந்தாகணும். தந்தை வராம, தந்தை வந்து பிரம்மா உடல பிரவேசமாகி ஞானம் சொல்லாம இங்க எந்த விஷயத்தையும் புரிஞ்சுக்க முடியாது அப்படின்னு சொல்றார். பிரம்மா மூலமா சிவபாபா எப்படி உலக ம் மாற்றம் செய்யறார் அப்படிங்கிற விஷயமும் தெரியாது. எப்படி விஷ்ணு மூலமா உலகத்தின் பாலனை நடக்குது அப்படிங்கிற விஷயமும் தெரியாது. சங்கரர் மூலமா எப்படி இந்த உலக விநாசம் நடக்குது, யோக சக்தியின் மூலமா முழு உலகம் விநாசமாகுது அப்படிங்கிற இந்த விஷயம் எதுவுமே புரிஞ்சுக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக இவ்வளவு டீட்டெயிலா சொல்லியிருக்காங்க. Okay sister.
Baba குழந்தைகளை படிக்கிறார், பிறகு படிப்பிக்கிறார். தந்தை, டீச்சர், குரு மூன்றுமாக இருக்கிறார். வேறு யாராவது நீங்கள் படிப்பியுங்கள் என்று சொல்வார்களா என்ன? வேறு யாரிடமும் இந்த ஞானம் இல்லவே இல்லை. எல்லையற்ற தந்தை தான் ஞானக்கடலாக இருக்கிறார். எனவே கண்டிப்பாக ஞானத்தை சொல்வார் அல்லவா?
ம்.
பாபாதார் சொர்க்கத்தின் ராஜ்ய பாக்கியத்தை கொடுக்கிறார். இப்போது மீண்டும் கொடுத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் மீண்டும் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு வந்து சந்திக்கிறீர்கள் என்று பாபா கூறுகிறார்.
அதான் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நீங்க வந்தீங்க, இப்பவும் திரும்பி வந்திருக்கீங்க. கல்ப கல்பமான சந்திப்பு நடக்குது தந்தைக்கு தந்தை இந்த ஆஸ்தி அடையிறதுக்காக அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. Okay sister.
ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பு முழு உலகமும் பாபா கூறுகிறார், குழந்தைகளே நீங்கள் ஐயாயிரம் ஆண்டுக்கு பிறகு மீண்டும் வந்து சந்திக்கிறீர்கள். குழந்தைகள் சொல்கிறார்கள், ஆம் பாபா, நாங்கள் நிறைய முறை சந்தித்திருக்கிறோம். உங்களை யாராவது எவ்வளவுதான் அடித்தாலும் உதைத்தாலும் கூட உள்ளுக்குள் அந்த குஷி இருக்கிறதல்லவா, சிவபாபாவை சந்திக்கும் நினைவு இருக்கிறதல்லவா, நினைவின் மூலம் எவ்வளவு பாவங்கள் அழிகிறது. அபலைகள் கட்டுப்பாட்டில் இருப்பவர்களுக்கு இன்னும் அதிகமாக அழிகிறது.
ம்.
ஏனென்றால் அவர்கள் அதிகம் சிவபாபாவை நினைவு செய்கிறார்கள்.
ம்.
கொடுமைகள் நடக்கிறது என்றால் புத்தி சிவபாபாவின் பக்கம் சென்று விடுகிறது.
ம்.
சிவபாபா காப்பாற்றுங்கள் என்று அழைக்கிறார்கள். எனவே நினைவு செய்வது நல்லதல்லவா?
ம்.
தினமும் அடி வாங்கினாலும் கூட சிவபாபாவை நினைவு செய்வார்கள். இது நன்மைதான்.
ம்.
அப்படிப்பட்ட அடிக்கு பலியாக வேண்டும். அடி விழுகிறது என்றால் நினைவு செய்கிறார்கள். கங்கை நீர் வாயில் இருக்க வேண்டும்.
ம். அதாவது ஆம், அபலைகளுக்கு கொடுமை நடக்குது, அடிக்கவும் செய்யறாங்க விகாரத்துக்காக. இருந்தாலும் நீங்க அடி வாங்கினாலும் புத்தியில தந்தை நினைவு இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. தந்தை நினைவு இருக்கணும், ஆஸ்திக்கான நினைவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ம் ஆஹ் அதாவது இறக்கும் சமயத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, கங்கை நீர் வாயில இருக்கணும், கங்கைக்கு அருகாமையில இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அது கங்கை நீர் கிடையாது, அது ஸ்தூலத்துல பக்தி மார்க்கத்துல அப்படி சொல்லியிருக்காங்க. உங்க புத்தியில தந்தை நினைவு, ஆஸ்தி நினைவு, ஞானத்தின் நினைவு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாபா அதை சொல்லியிருக்காங்க. அடிச்சாலும் உதைச்சாலும் நாங்க ஒருபோதும் பாபாவின் நினைவை விட மாட்டோம் அப்படின்னு இருக்கணும். ஏன்னா நினைவின் மூலமா தான் விகர்மங்கள் விநாசமாகுது. பந்தனத்துல கட்டுப்பட்டு இருக்கக்கூடியவர்களும் அபலைகளும் கொடுமைகள் அனுபவிக்க அனுபவிக்க நேரிட்டாலும் தந்தையின் நினைவை மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay sister.
அப்போ சொல்றாங்க, இன்றைக்கு குழந்தைகளுடைய கண்காட்சி மேளாவின் சேவையில் வேகம் இருக்கிறது.
ம்.
அதாவது புதிய உலக ஸ்தாபனை நவ நிர்மாண கண்காட்சியின் கூடவே கேட்வே டு ஹெவன் என்று எழுதுங்கள்.
ம்.
இரண்டு வாக்கியங்களும் இருக்க வேண்டும். புதிய உலகம் எப்படி ஸ்தாபனை ஆகிறது என்பதன் கண்காட்சி இருக்கிறது என்றால் மனிதர்களை அதை கேட்டு குஷி ஏற்படும். புதிய உலகம் எப்படி ஸ்தாபனை ஆகிறது என்பதற்காக இந்த சித்திரங்கள் உருவாக்கப்பட்டுள்ளது. வந்து பாருங்கள், கேட்வே டு நியூ வேர்ல்டு, புதிய உலகத்திற்கான நுழைவாயில் என்ற வாக்கியமும் சரியே.
ம்.
இந்த சண்டையின் மூலம் கேட்டு திறக்கிறது. பகவான் வந்தார் என்று கீதையிலும் இருக்கிறது. வந்து ராஜயோகம் கற்றுக் கொடுத்தார், மனிதனிலிருந்து தேவதையாக மாற்றினார் என்றால் கண்டிப்பாக புதிய உலகத்தில் ஸ்தாபனை நடந்திருக்கும்.
ம். கேட்வே கேட்வே ஆஃப் ஹெவன் அப்படின்னு இருக்கு இல்லையா? அப்ப கேட்வே அப்படிங்கிற விஷயம் கூட இந்த கண்காட்சியில நீங்க சொல்லி புரிய வைக்க முடியும். சொர்க்கத்தின் கதவு அப்படிங்கிறது எங்க ஆரம்பிக்குது அப்படிங்கிறது இந்த சித்திரங்கள்லாம் உருவாக்கியிருக்கீங்க இல்லையா? அதெல்லாம் கண்காட்சியில நல்ல விதத்துல புரிய வைக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் கேட்வே ஆஃப் நியூ வேர்ல்டு, புது உலகத்தின் ஆஹ் கதவுகள் அப்படின்னு சொல்லலாம். அப்ப புது உலகத்தின் கதவுகள்னா அப்ப பழைய உலகம்னு ஒண்ணு இருக்குதா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? அப்ப நம்ம வசிக்கிற இந்த உலகம் தான் பழைய உலகம். இப்ப இந்த உலகம் விநாசமாயிடும், டிராமா ஐயாயிரம் வருஷம் முடிஞ்சு போயிடுச்சு. அப்புறம் புது உலகம் ஸ்தாபனை ஆகிக்கிட்டு இருக்குது. அதற்கான காரியம் தான் இங்க நடந்துகிட்டு இருக்கு. சிவபாபா வந்து நம்ம அந்த புது உலகத்துக்கு தகுதி உடையவரா ஆக்குறதுக்காக முயற்சி செய்றார் அப்படிங்கிறத விஷயத்தெல்லாம் இங்க சொல்லி புரிய வைக்க முடியும் இல்லையா உங்களால அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. Okay sister.
எங்கு பார்த்தாலும் நிலத்தை தான் பார்க்கிறார்கள், மனிதர்கள் யாரும் தென்படவில்லை என்று மட்டுமே சொல்கிறார்கள்.
ம்.
இதனால் என்னதான் பயன் உள்ளது?
ம்.
இப்போ நீங்கள் எங்கு பார்த்தாலும் நிலத்தை தான் பார்க்கிறார்களா?
ம்.
தான் பார்க்கிறார்கள். சந்திரனுக்கு, அதாவது அதுக்கு முன்னாடி கண்டி புதிய உலகத்தின் ஸ்தாபனை நடந்திருக்கும். மனிதர்கள் சந்திரனுக்கு போக எவ்வளவு முயற்சி செய்கிறார்கள்.
ம்.
எங்கு பார்த்தாலும் நிலத்தை தான் பார்க்கிறார்கள், மனிதர்கள் யாரும் தென்படவில்லை என்று மட்டுமே சொல்கிறார்கள்.
ம்.
இதனால் என்னதான் பயன் உள்ளது? இப்போது நீங்கள் உண்மையான அமைதியில் செல்கிறீர்கள் அல்லவா? அசரீரியாக ஆகின்றீர்கள்.
ம்.
அது அமைதியான உலகமாகும். நீங்கள் மரணத்தை விரும்புகிறீர்கள், சரீரத்தை விட்டுவிட விரும்புகிறீர்கள். பாபாவை கூட மரணத்திற்காகவே அழைக்கிறீர்கள். வந்து தங்களோடு முக்தி ஜீவன் முக்திக்கு அழைத்து செல்லுங்கள். ஆனால் புரிந்து கொள்வதில்லை. தூய்மையற்றவர்களை தூய்மையாக்குபவரை அழைக்கிறோம் என்றால் காலனுக்கெல்லாம் காலனை அழைப்பதாக ஆகிறது.
ம். ம். அதாவது அந்த சந்திரனுக்கு போறாங்க, ம், எவ்வளவு செலவு செய்யறாங்க. ஆனா சந்திரன்ல போய் பார்த்தா என்ன இருக்க போகுது? வெறும் நிலவு தான் இருக்க போகுது. அங்க மனிதர்கள் யாரும் இல்லை அப்படின்னு தானே சொல்றாங்க அப்படிங்கிறத சொல்றாரு. அதான் சந்திரனுக்கு போறதுக்கு எவ்வளவு முயற்சி செய் செய்யறாங்க. ஆனா தந்தை பாருங்க உங்களை எங்க அழைச்சிட்டு போறேன் அப்படிங்கிறதுக்காக அதை சொல்லியிருக்காங்க. ம், முக்தி மற்றும் ஜீவன் முக்திக்கு உங்களை அழைச்சிட்டு போறேன், சத்குருவா வந்து உங்களை வழிகாட்டி அழைச்சிட்டு போறேன் இல்லையா அப்படிங்கிறத சொல்றாரு. ம், ஓகே சிஸ்டர்.
நாம் வீட்டிற்கு செல்வோம் என்று கூறுகிறார். நாம் வீட்டிற்கு செல்கிறோம் என்பதை இப்போது புரிந்து கொள்கிறீர்கள். புத்தி வேலை செய்கிறது. இங்கே நிறைய குழந்தைகள் இருப்பார்கள். அவர்களுடைய புத்தி வேலை தொழிலின் பக்கம் ஓடிக்கொண்டே இருக்கும். இன்னார் நோயுற்று இருக்கிறார், என்னவாகி இருக்கும், அநேக விதமான எண்ணங்கள் வந்து கொண்டிருக்கும். நீங்கள் இங்கு வந்து அமர்ந்துள்ளீர்கள். ஆத்மாவின் புத்தி பாபா மற்றும் ஆஸ்தியின் பக்கம் இருக்க வேண்டும் என்று பாபா கூறுகிறார். ஆத்மாதான் நினைவு செய்கிறது. யாருடைய குழந்தையாவது லண்டனில் இருக்கிறது என்றால் நோயிட்டிருக்கிறது என்று செய்தி வருகிறது.
ம்.
அவ்வளவுதான் புத்தி சென்றுவிடும். பிறகு ஞானம் புத்தியில் நிற்காது. இங்கே அமர்ந்திருந்தாலும் புத்தியில் அவருடைய நினைவு வந்து கொண்டே இருக்கும். யாருடைய கணவராவது நோயிட்டு விட்டால் மனைவியின் எண்ணம் மேல் கீழாகிவிடும்.
ம்.
புத்தி போகிறதல்லவா? எனவே நீங்களும் இங்கு அமர்ந்து கொண்டு அனைத்தையும் செய்து கொண்டு சிவபாபாவை நினைவு செய்து கொண்டே இருங்கள். அப்போதும் கூட ஆஹா சௌபாக்கியமே அப்படிங்கிறார் அப்பா.
ம். ம். கணவன் மனைவி, அதாவது மனைவி ஆ, கணவனுக்கு ஏதாவது நோய் வாய்ப்பட்டுச்சு, ஆ, கணவன் ஃபாரினுக்கு எங்கேயாவது போயிட்டாருன்னா கூட மனைவியின் நினைவு எங்க போயிடும்? கணவன் கிட்ட போயிடும் இல்லையா? அது போல உங்களுக்கு எப்பவும் சிவபாபாவின் நினைவு இருக்கணும். எப்பவுமே புத்தியின் தொடர்பு பரமாத்மாவோட இணைஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ம். நீங்க இந்த மாதிரி நினைவு செய்யும் போதுதான் விகர்மங்கள் விநாசமாகும் அப்படிங்கிறதுக்காக அதை ஒப்பிட்டு சொல்றார். இந்த உலகியல் கணவன் மனைவி கூட எப்படி நினைவு செய்யறாங்க, அதே போல நீங்க ஆத்மாவாகி பரமாத்மா தந்தையை நினைவு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக சொல்றாங்க. ஓகே.
பாபாவை நினைவு செய்யுங்கள். நீங்கள் தங்களுடைய ஒரு நிமிடத்தை கூட வீணாக்க கூடாது. எந்த அளவிற்கு பாபாவை நினைவு செய்வீர்களோ சேவையிலும் பாபா தான் நினைவிற்கு வருவார். பக்தர்களுக்கு புரிய வையுங்கள், என்னுடைய பக்தர்களுக்கு புரிய வையுங்கள் என்று பாபா கூறியார். இதை யார் சொன்னது? சிவபாபா. கிருஷ்ணனுடைய பக்தர்கள் என்ன புரிய வைப்பீர்கள்? கிருஷ்ணர் புதிய உலகத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறார் என்று அவர்களுக்கு சொல்லுங்கள்,
ம்.
ஏற்றுக்கொள்ளுங்கள். படைப்பவர் இறை தந்தையாவார், கிருஷ்ணர் படைப்பதில்லை.
ம்.
பரம்பிதா பரமாத்மாவும் பழைய உலகத்தை புதியதாக மாற்றிக் கொண்டிருக்கிறார். இதை ஏற்றுக்கொள்ளவும் செய்வார்கள். புதியதிலிருந்து பழையது, பழையதிலிருந்து புதியதாக ஆகின்றது.
யாரு ஸ்தாபனை செய்யறார் அப்படின்னா சிவபாபா தான் ஸ்தாபனை செய்யறார். கிருஷ்ணர் ஒன்னும் ஸ்தாபனை செய்யறதில்ல. இந்த விஷயத்த சொன்னா கூட புரிஞ்சுக்கிடவும் செய்வாங்க அப்படின்னு சொல்றார். ம். இருந்தாலும் புரிய வைக்கணும் நீங்க தான் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. Okay sister.
நல்லது. என்னை நினைவு செய்யுங்கள், தூய்மையாகுங்கள். நினைவின் மூலம்தான் பாவங்கள் அழியும். விகர்மங்களின் சுமை ஆத்மாவில் இருக்கிறது, சரீரத்தில் இல்லை. குழந்தைகளாகிய நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். ஒருவேளை சரீரத்தில் சுமை இருந்தால் சரீரத்தை எரிக்கும் போது அதனுடன் பாவங்களும் எரிந்துவிட வேண்டும். ஆத்மா அழிவற்றதாக இருக்கிறது, அதில் துரு மட்டும்தான் சேருகிறது.
ம்.
அதை நீக்குவதற்கு பாபா ஒரே ஒரு யுக்தியை கூறுகின்றார், என்னை நினைவு செய்யுங்கள். தூய்மற்ற நிலையிலிருந்து தூய்மையானதற்கான யுக்தி எவ்வளவு நன்றாக இருக்கிறது.
ம்.
கோயில் கட்டக்கூடியவர்கள் சிவனுடைய பூஜை செய்பவர்களும் கூட பக்தர்கள் தான் அல்லவா?
ம்.
பூஜாரி ஒருபோதும் பூஜிக்கத்தக்கவர் என்று சொல்ல முடியாது. அச்சா.
ம்.
பூஜாரிய ஒருபோதும் பூஜைக்கு தகுதியுடையவர் அப்படின்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோயில்ல பூஜையெல்லாம் செய்யறாங்க அப்படின்னா நீங்க அதாவது நீங்க பூஜாரிகளா மாறி போயிட்டீங்க இப்ப, அதாவது வேண்டக்கூடிய பக்தர்களை போல பூஜை செய்யக்கூடியவர்களா ஆகி போயிட்டீங்க அப்படிங்கிறத சொல்றாரு. இப்ப பூஜைக்கு தகுந்த உடையவரா, பூஜைக்கு தகுதியானவரா மாறணும், அந்த தேவி தேவதைகளுக்கு சமமா மாறணும் அப்படிங்கிறத சொல்றாரு. அதாவது மனிதர்ல இருந்து தேவதையா மாறணும் இல்லையா, அந்த விஷயத்துக்காக அதை சொல்லியிருக்காங்க சார். ஓகே.
இனிமேலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்தே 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 பாபா.
ம்.
தாரணைக்கு ஃபர்ஸ்ட் பாயிண்ட், யாரை முழு உலகம் தேடிக் கொண்டிருக்கிறதோ அந்த தந்தை நமக்கு கிடைத்து விட்டார் என்ற குஷியில் இருக்க வேண்டும். நினைவின் மூலம் பாவங்கள் அழிகிறது. ஆகையால் எந்த சூழ்நிலையிலும் தந்தை தந்தையை நினைவு தந்தை மற்றும் ஆசியை நினைவு செய்ய வேண்டும். நேரத்தை வீணாக்கக்கூடாது.
ம். Okay sister. நேரத்தை வீணாக்க கூடாது, தந்தையை நினைவு செய்யணும்.
ஆமாம், தந்தையும் ஆசிரியும் நினைவு செஞ்சுட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ம். ம்.
திரும்ப திரும்ப சமிக்கை தான் கொடுக்குறாரு. டயத்தை வீணாக்காதீங்க, ஒரு நிமிஷம் கூட வீணாக்காதீங்கிறாரு. செகண்ட் பாயிண்ட், இந்த பழைய உலகத்திலிருந்து புத்தி நங்கூரத்தை எடுத்து விட வேண்டும்.
ம்.
ஸ்ட்ராங்காக போட்டு பதிச்சு வச்சுக்க கூடாது. நங்கூரத்தை நீக்கிட்டு அப்படியே மிதந்துட்டே இருக்கணுங்கிறாரு.
ஆமா.
தந்தை நமக்காக புதிய வீட்டை உருவாக்கி கொண்டிருக்கிறார். இது மோசமான நரகமாகும். கம்சபுரி வைகுண்டத்திற்கு செல்கிறோம் என்ற நினைவு எப்போதும் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சமிக்கை கொடுக்குறாரு.
ம்.
வரதானம் கொடுக்குறாங்க அப்பா.
இது கம்ச இது கம்ச இது கம்சபுரியா இருக்குது, அது வைகுண்டபுரியா இருக்குது.
சொல்லுங்க பிரதர்.
எப்பவும் வைகுண்டபுரிக்கு போகிறோம் அப்படிங்கிற நினைவுல இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay sister.
விகங் மார்க்க சேவை மூலமாக உலக மாற்றத்தின் காரியத்தை செய்யும் உண்மையான சேவாதாரி ஆகுக. விகங் மார்க்க சேவைக்காக குழுவில் ஞானமும் யோகமும் இவ்விரு விஷயங்களின் சமநிலை தேவை.
ம். ம்.
எவ்வாறு ஞானத்தின் மூலம் ஒரே சமயத்தில் அநேக ஆத்மாக்களுக்கு செய்தி தருகின்றீர்களோ அவ்வாறே நினைவு மூலம் உயர்ந்த எண்ணங்களின் சக்தி மூலம் தீவிர வேகத்தில் சேவை செய்யுங்கள்.
ம். ம்.
இதற்கான கண்டுபிடிப்பை செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாமல் குழுவாக திட எண்ணத்துடன் பழைய சம்ஸ்காரங்கள், சுபாவம், பழைய நடத்தை யாவையும் யஜ்ஞத்தில் அகூதி போட்டு சுவாகா ஆக்குங்கள்.
ம்.
அப்போது உலக மாற்றத்திற்கான காரியம் முழுமை பெறும். அதாவது வேள்வி முடிவு பெறும்.
ம்.
யஜ்ஞத்தை முடிக்கணும் சீக்கிரம். அதுக்கு ஒரு சமிக்கை கொடுக்குறாரு, வரதானம் கொடுக்குறாரு.
ஆமா, ஞானமும் இருக்கணும், யோகத்திலையும் சமநிலை இருக்கணும். நீங்க குழுக்களா இருந்து உலக மாற்றத்தின் காரியம் செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. ம். ஞானத்தின் மூலமா ம், உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா ஆத்மாக்களுக்கும் தந்தையின் செய்தியை போய் சேர்க்கக்கூடிய சேவை செய்றீங்க. யோக சக்தியின் மூலமா உங்களுடைய நல்ல எண்ணங்கள் மூலமா ம் யோக சக்தியின் மூலமா உலக மாற்றம், அதாவது தீவிர வேகத்துல சேவையும் அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. யோக தானம் செய்யறோம் இல்லையா, யோக சக்தியின் மூலமா மற்ற ஆத்மாக்களை சுபபாவனை வச்சு மாற்றக்கூடிய காரியம் செய்யறோம் இல்லையா, எல்லாத்துக்கும் யோக சக்தி வேணும் இல்லையா அப்படிங்கிறத சொல்றாரு. ஞானம் மற்றும் யோகம் இதனுடைய சமநிலையும் இருக்கணும். கூடவே உங்களுடைய சுபாவ சம்ஸ்காரம் நடத்தை எல்லாத்தையும் சுவாகா செய்யணும் அப்படின்னு சொல்றார். பழைய சுபாவ, பழைய சம்ஸ்கார மற்றும் பழைய நடத்தை எல்லாத்தையும் இந்த யஜ்யத்துல சுவாகா ஆக்கிடுங்க அப்படிங்கிறத சொல்றார். அப்ப இந்த உலக மாற்ற காரியம் சுலபமா நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay sister.
அப்பா ஸ்லோகன் சொல்றாங்க, பாலகன் மற்றும் எஜமான் இவற்றின் சமநிலையுடன் திட்டங்களை நடைமுறைப்படுத்துங்கள். அது பாலக் சோ மாலிக்னு சொல்வார் இல்லையா, அதை சொல்றாரு.
ஆமா. ம்.
By having a balance of being a master and a child, you can put your plans into practical form.
ம்.
You can put your plans into practical form by having a balance of being a master and a child.
ம். Okay. ம்.
பாலகன் மற்றும் எஜமான்.
எங்க ம். அதாவது எஜமான தன்மையோடு நீங்க அடுத்தவங்களுக்கு ம், உங்களுடைய கருத்தை நீங்க அடுத்தவங்களுக்கு டெலிவரி பண்ணும்போது எஜமான தன்மையிலிருந்து கருத்துக்களை சொல்லணும். ஆனா அங்கிட்டு இருந்து ஆன்சர் வரும் இல்லையா, அப்ப அவங்க என்ன ரிசல்ட் ஆகுதோ, அவங்களுக்கு என்ன பதில் சொல்றாங்களோ அப்படி ஏத்துக்கக்கூடியவங்களா இருக்கணும். எஜமான தன்மையோட உங்க கருத்துக்களை சொல்லணும். அங்கிட்டு இருந்து ரிசல்ட் திரும்பி ரியாக்ஷன் வரும் இல்லையா, அவங்க திருப்பி பேசும்போது அவங்க என்ன சொல்றாங்களோ அந்த கருத்தை பாலகா மாறி ஏத்துக்கிடணும் அப்படிங்கிறத சொல்றார். எஜமான் மற்றும் பாலி பாலக், அந்த எஜமான் மற்றும் அந்த குழந்தைத்தன்மை ரெண்டுலயும் சமநிலை இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. Okay sister.
அவ்யக்த சமிக்கை. கௌரவத்தையும் தூய்மையெனும் ஆளுமையும் கையாளுங்கள். தூய்மையை தானம் செய்வதே இந்த ஈஸ்வரிய சேவையில் மிகப்பெரிய புண்ணியம்.
ம்.
தூய்மையாவதும் ஆக்குவதுமே புண்ணியாத்மா ஆவதாகும். ஏனெனில் ஒரு ஆத்மாவை தற்கொலை எனும் மகா பாவத்திலிருந்து விடுவிக்கின்றீர்கள்.
ம்.
தூய்மையை இழப்பதே ஆத்மாவை கொலை செய்வதாகும்.
ம்.
தூய்மையை இழப்பதே ஆத்மாவை கொலை செய்வதாகும். தூய்மையே உயிர்தானமாகும். ஒருவருடைய துக்கத்தை அகற்றி சுகம் தருவதே அனைத்திலும் மிகப்பெரிய புண்ணிய காரியமாகும். இவ்வாறு புண்ணியம் செய்து செய்தே புண்ணிய ஆத்மா ஆகிவிடுவீர்கள்.
ம். தூய்மையை தானம் செய்யறது தான் ஈஸ்வரிய ம், சேவையில மிகப்பெரிய புண்ணியமாகும் அப்படின்னு சொல்றார். தூய்மை தான் உயிர் தானம். ம், தூய்மையற்ற தன்மை என்ன சமம் அப்படின்னு சொல்றாருன்னா, கொலை செய்யறதுக்கு, ஆத்மாவை கொலை செய்யறதுக்கு சமம் அப்படின்னு சொல்றார். அதாவது காம விகாரம் ஆஹ், ஆத்மாக்களை கொலை செய்யறதுக்கு சமம், அதான் தூய்மையற்ற தன்மை அப்படிங்கிறத சொல்றார். ம், கூடவே அந்த ஆஹ், துக்கத்திலிருந்து ஆத்மாக்களை விடுவிக்கக்கூடிய காரியமும் செய்றீங்க. துக்கத்திலிருந்து விடுவிச்சு சுகம் அளிக்கக்கூடிய காரியம் செய்றீங்க. இதன் மூலமாவும் புண்ணிய காரியம் சேமிப்பாகுது. தூய்மையாகி தூய்மையாக்குறீங்க, அது ஒரு புண்ணிய காரியம். துக்கத்திலிருந்து விடுவிச்சு சுகம் அழைச்சிட்டு போறீங்க, அதுவும் ஒரு புண்ணிய காரியம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நீங்க புண்ணியம் செய்து செய்து புண்ணிய ஆத்மா ஆகுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. Okay sister.
Thought for the day. பரமாத்மா சந்திப்பு, பரமாத்மா சந்திப்புன்னு பொதுவாக நம்ம யஜ்யத்துலேயும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நாமளும் கூட சமயத்தில் அந்த வேர்டை யூஸ் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, பரமாத்மா சந்திப்பு பரமாத்மா சந்திப்புன்னு.
ஆமாம்.
அப்படின்னா என்ன அப்படின்னு ஒரு சின்ன ஒரு அலசல் என்னன்னா, இப்போ இறைவனுக்கு சமமா உலகிற்கு, இறைவனுக்கு சமமா நம்ம உலகிற்கு, அந்த சொசைட்டிக்கு நன்மை செய்யக்கூடிய சுபாவம் நமக்கு இருக்கு அப்படின்னா, அதாவது இறைவனுக்கு சமமா யாரு என்னன்னு பார்க்கக்கூடாது, சூழ்நிலை என்னன்னு பார்க்கக்கூடாது, நபர் ஆத்மாக்களை பார்க்கக்கூடாது, ஏன் செய்யணும் என்னங்கிற செல்ஃப் கொஸ்டினும் கேட்டுக்காம நம்ம இறைவனுக்கு சமமா உலகிற்கு நன்மை செய்யறோம், ஒரே ஒரு நன்மை மட்டுமே நம்மளால நடக்குது அப்படிங்கிற சுபாவத்துல நம்ம நன்மை செஞ்சோம்னா அப்போ வந்து இறைவனை அவருடைய சுபாவ சமஸ்காரத்துல நம்ம சந்திக்கிறோம்.
ம். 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 ம்.
இன்னொன்னு மற்றவர்களுக்கு, அதாவது ஆத்மாக்களுக்கு யாரு என்ன இவங்களுக்கு ஏன் செய்யணும் அவங்களுக்கு செய்யக்கூடாது அப்படிங்கிற எந்த விதமான ஒரு கொஸ்டினும் நம்ம வந்து ரைஸ் பண்ணிக்காம இறைவனுக்கு சமமா மகிழ்ச்சியான அலைகளை பரப்புறோம், அன்பான அதிர்வலைகளை பரப்புறோம், ஆனந்தமான அலை அதிர்வலைகளை பரப்பிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு சொன்னா அப்போ இறைவனை வந்து நம்மளோட குணங்களால சந்திக்கிறோம்.
ம். ம். ம்.
ஆஹ் அப்ப ஒண்ணு அந்த அமிர்த வேலை நம்ம ஆழ்ந்த அமைதியில போய் எல்லாத்தையும் மறந்து அந்த புள்ளியோட புள்ளியா சேர்றோம் பாத்தீங்களா, அப்போ வந்து இறைவனா அவருடைய அமைதி அந்த குணங்களை சந்திக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிறு தாட்டு.
ம். ம்.
okay, பரமாத்மா சந்திப்பை பத்தி வந்து அது
Okay sister. ம். பாபாவுக்கு சமமா நம்ம மாறணும். அதுக்கான விஷயம். Okay sister. <laughs> ஏன் சிஸ்டர்? ம். அதான் பரமாத்மா சமமா அவர் எந்த மாதிரி மனநிலையில இருக்காரோ அதே போல நம்மளுடைய மனநிலையும் மாறணும் அப்படின்றதுதான்.
பரமாத்மாவோட மூச்சு என்னுடைய மூச்சு, பரமாத்மா காரியம் என்னுடைய காரியம், பரமாத்மா பார்வை என்னுடைய பார்வை, அவரை சந்திப்பு என்னுடைய சந்திப்புங்கிறதுக்கு ஒரு சில டிப்ஸ் கொடுத்துருக்காங்க.
ம்.
அதை
ஓகே சிஸ்டர். ம். Super. Thank you sister. Om Shanti.
பாபாவுக்கு நன்றி. Thanks brother. Om Shanti.
Thank you Baba.